மகா சிவராத்திரின்னு சொன்னா அங்க ஆனந்தமா ஐயன் தூங்குகிறான், நான் போய் ஐயனை விழித்திருந்து பார்த்தேன் அப்படின்னு ஸ்ரீரங்கத்துக்கு யாரும் போனாங்களா?
இல்ல.
திருவனந்தபுரம் பத்மநாபன் கோயில்ல சிவராத்திரிக்கு யாரும் கூட்டம் கூடுனாங்களா?
இல்ல.
தில்லை கூத்தனோட நடனத்தை ஆனந்தமா பார்த்தேன் அப்படின்னு சொன்னவர் அவருதான். ஏன்னா ஆடுறவரும் ஒருவர் தான், தூங்குறவரும் ஒருவர் தான். புரியுதா? சிவராத்திரியாவே ஆயிட்டு அப்படின்னா அடுத்தாப்புல எந்த கடவுளை கும்பிடுவியே? பார்த்தா கோடி நன்மைனா அந்த குரு பார்த்து கொண்டே இருக்கிறார் உலகத்துல. அதுதான் கோடி நன்மை, அதுதான் கோடி நன்மைன்னு இந்த உலகத்துல யாருமே சொல்லல. அப்ப அந்த குரு மறைஞ்சிட்டாருன்னா தான் உங்களுக்கு உண்மையா உள்ள விஷயம் தெரிய வரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிவராத்திரி முடிஞ்சு விடியாதுங்களா?
விடியவே விடியாது. மகா சிவராத்திரின்னு இந்த வெள்ளையங்கிரியில நடக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகா சிவராத்திரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த விஐபி வராருன்னு தெரியாது, வருவாங்க. தெரியாமே ஆயிட்டுன்னா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஈஷா யோகாவில் நடக்குதா ஐயா சிவராத்திரி?
ஆமா,
அந்த சிவராத்திரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய சிவராத்திரி போன வீடியோல பேசும்போது சிவராத்திரி பத்தி பேசுனீங்க, அதனால இந்த கேள்வி கேட்க ஐயா.
இந்த ஈசா யோகால சிவராத்திரி நடக்கிறது இந்த உலகம் பூரா இப்ப சிவராத்திரி எல்லாரும் ஈசா யோகா மூலமா தெரிஞ்சுக்கிடுதாங்க. அப்போ இந்த பதிவை பார்க்குற எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிடுங்க. இப்ப நான் இருக்கிறது அந்த ஈசா யோகா அருகில தான். நான் இருக்கிறதுக்கும் ஈசா யோகாவுக்கும் நூறு மீட்டர் தான் வித்தியாசம். நூறு மீட்ரு. இந்த இதுக்கு அடுத்த ஸ்டாப்பு தான் ஈசா யோகா, அது அருகில தான் இருக்கிறேன். அப்போ இங்கே தான் மகா சிவராத்திரி வருஷ வருஷம் நடக்கும். லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த சிவராத்திரியை லைவ் லைவா எங்க இருந்து வேணாலும் பார்த்துக்கிடலாம். அந்த மாதிரி ஒரு சிவராத்திரி இங்க வருஷ வருஷம் நடக்கும். இந்த இந்தியாவில் உள்ள பெரிய பெரிய பிரமுகர்கள் இந்த சிவராத்திரியில பங்கெடுத்துக்கிடுதாங்க. ஆனந்த கண்ணீர் விடுதாங்க. சிவத்தை உள் வார்ந்து ஆனந்த கண்ணீர் விடுதாங்க. பின்ன ஆடல் பாடல் நிகழ்ச்சியை சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போ இந்த ஆடல் பாடல் சந்தோஷமா இருக்கிறதுக்கு சிவராத்திரிக்கு ஒரு சம்பந்தம். அதாவது விடிய விடிய விழித்து இருக்கணும், அதாவது தூங்கக்கூடாது, முழிச்சிருக்கணும், ஆனந்தமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். உண்மைதானே?
ஆமா.
அப்ப இந்த சிவராத்திரிக்கு வந்து உண்மையிலே சிவன் தான் சொந்தம், உண்மையா இல்லையா?
ம், உண்மைதான் ஐயா.
அப்ப இந்த சிவன் இந்த ராத்திரிக்கு சொந்தம் அப்படிங்கும்போது நீங்க சொன்னீங்கல்ல அறிவோம் அறிவோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், உண்மையா இல்லையா? அப்ப இந்த அரி எங்க போகுதுன்னா ஓம்ங்கிற பிரணவ பொருளுக்குள்ள போகுது, ஓம்ங்கிற பிரணவ பொருளுக்குள்ள போகுது. அப்ப இந்த ராத்திரி மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லும் போது இது சிவனுக்கு தான் சொந்தம். அப்ப இந்த உண்மையிலே இந்த மகா சிவராத்திரி எங்க மக்கள் போகணும், மக்கள் எங்க விழித்து இருக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. அப்போ நான் இந்த பூமியில பார்க்கும்போது மகா சிவராத்திரிக்கு எந்த இடத்துக்கு போகணும், மக்கள் அங்க விழிப்பு நிலையை அடையணும், அந்த விழிப்பா இருக்கிறதுக்கு எங்க போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பூமியில யாரும் தெரிஞ்சுக்கிடல. அதே ஒரு விஷயத்தை தான் இங்க சிவராத்திரி நடத்துறவருக்கும் தெரியல. ஏன்னா உண்மையிலேயே சிவராத்திரிக்கு சொந்தமானவர் யார் இந்த அண்டத்துல அப்படின்னா, இந்த ஸ்ரீரங்கத்துல ஒருத்தர் பள்ளி கொண்டு படுத்து கிடப்பார்ல ஐயா,
ஆமாய்யா. பெரும் பெருமாள்யா.
தெரியுதா? பெருமாள். உங்களுக்கு தெரிஞ்சது பெருமாள். இந்த திருவனந்தபுரத்துல அனந்த பத்மநாதன் படுத்து கிடப்பார்ல, அவரு பெருமாள் தான்.
அவரும் பெருமாள் தான் ஐயா. ம்.
ஆனா இந்த ரெண்டு அவதாரம் உங்களுக்கு புரியதுக்கு சொன்னது. இந்த ரெண்டு அவதாரத்தை, இந்த ரெண்டு அவதாரம் தான், இது ரெண்டு அவதாரம் தான் இந்த சிவராத்திரிக்கு சொந்தமானது. புரியுதாயா?
பெருமாள் தான் சொந்தமா?
பெருமாள் அப்படின்னு நீங்க சொல்றது இந்த பெருமாள் தான் இந்த ராத்திரிக்கு சொந்தமானது.
ம்.
மகா சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு சொன்னா அங்க ஆனந்தமா ஐயன் தூங்குகிறான், நான் போய் ஐயனை விழித்திருந்து பார்த்தேன் அப்படின்னு ஸ்ரீரங்கத்துக்கு யாரும் போனாங்களா?
இல்லை.
திருவனந்தபுரம் பத்மநாபன் கோயில்ல சிவராத்திரிக்கு யாரும் கூட்டம் கூடுனாங்களா?
இல்லை.
கிடையாது. ஆனா ஒரு சிவலிங்க வழிபாடு. ஆனா இந்த சர்க்குருங்கிற பேர்ல இவரு உலகம் பூரா சிவராத்திரி நடத்துறதுல ஆதி காலத்துல இந்த கேரளா மணப்புரம், மணப்புறங்கிற ஒரு இடம், அங்க வந்து முன்னோர்களுக்கெல்லாம் அந்த சிவராத்திரிக்கு பிருத்துகர்மா செய்வாங்க. அவங்க யாருமே ஆடல் பாடல் நிகழ்ச்சி எதுவுமே பண்ணல. அப்ப முன்னோர்களுக்கு ஒரு கர்மம் செய்யக்கூடிய நாள் சிவராத்திரி. புரியுதாயா? அப்ப இந்த சிவலிங்கத்தை வச்சுக்கிட்டு இது சிவ பூஜை, இதுதான் சிவராத்திரிக்கு சொந்தமானதுன்னு தான் இந்த மனித இனத்துக்கு தெரியும். அதே போல உங்க குருஜிக்கு தெரியும் அப்படின்னு தான் இந்த பதிவு மூலமா உங்க உலகத்தை எல்லாருக்கும் சொல்லிக்கிறது. மகா சிவராத்திரி என்பது ஆனந்தமா தூங்குறாரு பத்தியெல்லாம் அவருக்கு தான் சொந்தம். அதை விட வந்துதான் ரங்கான்னு சொல்றது அவரு தான், சங்கரான்னு சொல்றது அவரை தான். அவரோட அஞ்சு அஞ்சு படைப்பு, அஞ்சு முகத்தோட படைப்புல ஒரு முகம்தான் அந்த சிவலிங்க வழிபாடு. அப்ப இந்த காலகாலமா அந்த சிவலிங்க வழிபாடு பூஜை எல்லாமே நம்ம செஞ்சாலும் இது எங்க போய் இதோட பலன் சேரும்னா அந்த நாலு முகத்துக்கு போய் சேரும். அந்த நாலு முகம் எங்கிருந்து உருவாக்கப்பட்டதுன்னா அந்த பள்ளி கொண்டவருக்கு போய் சேரும். புரியுதாங்க ஐயா? அப்ப இந்த மகா சிவராத்திரி என்பது இந்த அண்டத்துல இந்த சிவலிங்கம் சிவ பூஜை, இவருக்கு தான் சிவ பூஜை, இவருக்கு தான் சிவராத்திரி சொந்தம்னு இந்த மனித ஜென்மத்துக்கு தெரியும். உண்மையா இல்லையா?
உண்மையா.
உண்மையா சிவராத்திரிக்கு சொந்தம் அவருதான். அவருதான் தில்லை கூத்தனோட நாட்டியம், அதாவது நடனம். தில்லை கூத்தனோட நடனத்தை ஆனந்தமா பார்த்தேன் அப்படின்னு சொன்னவர் அவருதான். ஏன்னா ஆடுறவரும் ஒருவர் தான், தூங்குறவரும் ஒருவர் தான். புரியுதா? இப்போ வந்து இதை ஏன் நான் இதை சொல்லாமன்னா, மகா சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு இந்த வெள்ளையங்கிரியில நடக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகா சிவராத்திரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த விஐபி வராருன்னு தெரியாது, வருவாங்க. சிவராத்திரிக்கு நல்ல ஆடல் பாடல் நிகழ்ச்சி எல்லாம் நடத்திட்டு ஆறு மணிக்கு விடிஞ்சிரும். எல்லாரும் வீருக்கு அவங்க அவங்க எங்க இருந்து புறப்பட்டு வந்தாங்களோ அவங்க அவங்க அங்க போயிருவாங்க. உண்மையா இல்லையா?
ஆமாம், உண்மைதான்.
உண்மைதானே? அப்ப இரவு பூரா சந்தோஷமா இருந்து காலையில ஒரு விழிப்பு நிலை, அதாவது விடிஞ்சிரும் அப்படின்னு எல்லாரும் போயிடுறாங்க. ஆனா விடியாமே ஆயிட்டுன்னா
விடிய விடியாம ஆகுமா?
ஆகுமான்னு இல்லை. நீங்க ராத்திரி நடத்தினே இல்ல, மகா சிவராத்திரி ஆனந்தமா சிவனை உணர்ந்து சிவமே சிவமே நைட்டு ஃபுல்லா ஆனந்த கண்ணீர் விட்டே இல்ல.
ஆமாம். ம் ஆமாம்.
அதே போல ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தினே இல்ல. காரணம் என்னன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் விடிஞ்சிரும், காலையில ஆறு மணிக்கு விடிஞ்சிரும்னு தெரிஞ்சுதான் இந்த நம்பிக்கையில நீங்க நைட்டு ஃபுல்லா பண்ணது. உண்மையா இல்லையா? அப்ப அந்த நம்பிக்கை வந்து நின்னு போச்சுன்னா நீ அடுத்தாப்புல எந்த கடவுளை கும்பிடுவ? ராத்திரி தான் பெருசு, ராத்திரி தான் பெருசுன்னு ராத்திரியாவே ஆயிட்டுப்பா. நீ கும்பிட்ட கடவுள் உனக்கு அருள் புரிஞ்சிட்டாரு. உன் மூலமா லட்சக்கணக்கான பேருக்கு அருள் புரிஞ்சிட்டாரு. உன் மூலமா கோடான கோடி பேருக்கு அருள் புரிஞ்சிட்டாரு. சிவராத்திரியாவே ஆயிட்டு அப்படின்னா அடுத்தாப்புல எந்த கடவுளை கும்பிடுவியே சொல்லுங்க?
விடியா விடியாமலே போயிட்டுனாயா?
ஆ, சூரிய உதயமாகல, ஆனா கெடியார முள்ளு மட்டும் ஓடுது, ஆனா உனக்கு விடியல. அப்போ உலகமே ஸ்தம்பிச்சு போமோ இல்லையோ சொல்லு? அதாவது இங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னா இதே இது அமெரிக்காவுல வியாழக்கிழமைம்பா. உண்மையா இல்லையா? இங்க ராத்திரினா அங்க பகல், அங்க பகலுன்னா அங்க ராத்திரிங்கிறான். ஒரே நாள் ராத்திரியாவே ஆயிட்டுன்னா சொல்லுங்க. நேற்று ராத்திரி ஆடுனே இல்லப்பா, உங்க சிவராத்திரி ராத்திரின்னு ஆடுனிய, உங்க சிவபெருமான் உண்மையிலே உறங்கிட்டாரு. இப்போ நீ அடுத்தாப்புல என்ன செய்வ? எந்த கடவுளை பிரார்த்தனை பண்ணுவ சொல்லுங்க? வெளிச்சம். அடுத்து வெளிச்சத்துக்கு யாரு சொந்தங்கிற? சூரியன் சொந்தம். அது சூரியன் நாராயண, அது ஒன்பது கோள்கள், பல விஷயங்கள்னா இந்த ஒன்பது கோள்கள் நவகிரகம் அப்படின்னு சொல்லும்போது வியாழன், அதாவது குருன்னு வரும்ல. குரு பார்த்தா கோடி நன்மை, குரு பார்த்தா கோடி நன்மைன்னா அந்த குரு பார்த்து கொண்டே இருக்கிறார் உலகத்துல. அதுதான் கோடி நன்மை, அதுதான் கோடி நன்மைன்னு இந்த உலகத்துல யாருமே சொல்லல. அப்ப அந்த குரு மறைஞ்சிட்டாருன்னா தான் உங்களுக்கு உண்மையா உள்ள விஷயம் தெரிய வரும். அப்போ உலகத்துல இருட்டு தான் பெருசு, இருட்டு தான் பெருசுன்னா அந்த இருட்டும் வெளிச்சமும் ஒண்ணு. அதுதான் நீ அரியும் சிவனும் ஒண்ணு, அரியும் சிவனும் ஒண்ணுங்கிற. இந்த அரியும் சிவனும் ஒண்ணுதான், சரிதான். ஆனா இந்த மனிதங்கிற பிரம்மத்தையே இந்த அரியும் சிவனும் தேர்ந்தெடுத்திருக்கு. அப்ப பிரம்மமும் சிவனும் ஒண்ணு. பிரம்மம் நம்ம சரீரம், இதுல சிவம் சிவம் அப்படின்னா ஒரு ஆன்மா நம்ம சக்தியை வளர்த்து எடுக்கு.
ஆனா அந்த வளர்த்தி எடுக்கிறதுல மனித அறிஞ்சுக்கிட்டது ராத்திரி பகல் ஒரு ஆளோடையது. அந்த ராத்திரி பகல் தான் ஒரு மனிதனை ஆன்மாவா படைக்கப்பட்டது. இந்த ஆன்மா அழியக்கூடாது, இதை அறியதுக்கு தான் ராத்திரி ராத்திரி ராத்திரி. இந்த ராத்திரியில ஒவ்வொரு மனிதனும் ஒரு அக்னி லிங்கம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிவராத்திரி முடிஞ்சு விடியாதுங்கீங்களா?
விடியவே விடியாது, விடியாது. புரியுதா? இது நான் ஆரம்பத்துல திருவண்ணாமலையில இருந்து ஒரு நாளை வச்சு சொன்னேன். ஆனா சத்தியமா அந்த நாள் எனக்கு தெரியாது. மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது உலகமே இருட்டு. மூணு ஒன்பது இருபது ரெண்டாயிரத்தி இருபது உலகமே இருட்டுன்னு அன்னைக்கு நான் சொன்னேன். ஒரு ஆணவத்துல ஒரு அகங்காரத்துல சொன்னேன். ஆனா இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபதுல லாக்டவுன். இது என்னடா உலகமே இருட்டாகுன்னு தானே சொன்னேன், லாக்டவுன் ஆகி போச்சு. ஆனா அந்த மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது என்ன ஒரு நாளுன்னா, இந்த சத்குரு அப்படின்னு அறியப்படுறவோட பிறந்த நாள். பிறந்த நாள் தான் அந்த நாளுன்னு எனக்கு இந்த வெள்ளியங்கிரிக்கு வந்த பிறகுதான் தெரியுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ரோட்ல கூடி ஒரு ரதத்துல அவரோட போட்டோ வச்சு இழுத்துட்டு போனாங்க. என்ன அப்படின்னு கேட்டேன், இன்னைக்கு வந்து சத்குருவோட பிறந்த நாள். நாளை பார்த்தா மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்ப இதே நாளை தானே நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல உலகமே இருட்டு உலகமே இருட்டுன்னு சொன்னோம். அப்போ உலகமே இருட்டு வரலனாலும் லாக்டவுனுங்கிறது வந்தது. அப்போ இந்த நாள் தான் க கரெக்டான நாள். ரெண்டாயிரத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இருபத்தி ரெண்டு ஆண்டு. இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுல தான் உலகமே இருட்டாக போகுது. மகா சிவராத்திரி. இந்த ராத்திரி ராத்திரின்னு நீங்க கொண்டாடின சிவனுக்கு போய் சேர்ந்துட்டு, ஆனா அதுதான் உண்மையான சிவன் உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு சிவ பூஜை, ஒரு சிவலிங்கத்தை வச்சுட்டு பூஜை பண்ணுவோம், நமச்சிவாயா நமச்சிவாயான்னு சொல்றோம். அந்த பஞ்சாட்சர மந்திரம் சொல்றோம். ஆனா சொல்றது நம்ம சரீரம், நம்ம நாக்கு, நம்ம உடல். அப்போ இந்த பஞ்சாட்சர மந்திரம் நம்ம ஜபிக்கிறோம்னா இந்த பஞ்சாட்சர மந்திரம் அந்த லிங்கத்துக்கு போய் சேருமா? இந்த பஞ்சாட்சர மந்திரம் எங்க இருந்து தோன்றப்பட்டதோ அங்க போய் சேருமோ? அங்க போய் தான் சேரும். அவரு இந்த உலகத்துல மனிதனுக்கு காட்சி கொடுத்திருக்கிறது எப்படின்னா, தூங்குற மாதிரி, தூங்குற மாதிரி தான் காட்சி கொடுத்திருக்கிறாரு. நான் உலக உலகத்துக்கே படி அளந்துட்டேன், நான் ஆனந்தமா தூங்குறேன். ஆனா மனிதன் பூரா விழித்து இருக்கணும்னா ஒவ்வொரு மனிதனும் அரியா இருக்கணும். அரி பிரம்மம் சிவம் அரி இரு கண்ணு. இந்த சிவங்கிறது ஆன்மாவும் அரிங்கிறது இந்த கண்ணும். ஆனா அந்த ஆன்மா அப்படிங்கிறது ஒரு சக்தி தான். அந்த ஒரு சக்தி தான் அனைத்து உயிரினத்துக்கும் இயங்கிக்கிட்டு இருக்கு.
இல்லாமல் கொஞ்சம்
புரியுதா? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உலகமே இருட்டாக போகுது. ஆனா எந்த விஐபி வராருன்னு தெரியல. ஏன்னு கேட்டேன்னா, இப்போ சபரிமலைக்கு ஜனாதிபதி அம்மா வந்தது, இருமுடி கட்டி வந்தது. அந்த இருமுடி கட்டு என்னன்னு இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. இருமுடி கட்டு பதினெட்டு படி, பதினெட்டு அத்தியாயம், இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உலகத்துக்கே புரிய வைப்ப. ஓம் பிரணவ பொருள் அரி.
ஒவ்வொரு மனிதனும். இது கண்டிப்பா நடக்கும், நடந்தே இருக்கும். அப்போ உங்க குருஜி இருக்காருல்ல, இரவு ஆடின குருஜி பகல்லே ஆடணும். புரியுதா? மகா சிவராத்திரி உலகத்துக்கு. ஆனால் ஆனந்தமா தெல்லை கூத்தோட நாட்டியம் நிக்க போகுது. ஆனந்தமா ஆடிக்கிட்டு இருக்கிறவரு நிக்க போறாருன்னா தூங்க போறாரு. அவர் ஆடுனது போதும். நீங்க ஆடி ஆடி வருஷம் வருஷம் காட்டுனது அடுத்த வருஷம் நீங்க காட்டுவீங்க, விடியவே விடியாது. என்ன செய்வீங்க? வந்த விஐபி எங்கிட்டு போவீங்க? அதுக்குதான் இருட்டு பள்ளம் நரசிபுரம். நரசிபுரம்னா வெளிச்சம், இருட்டு பள்ளம். நீங்க பள்ளத்துக்குள்ள மாட்டிக்கிடுவீங்க, என்ன செய்வீங்க? அடுத்தாப்புல வெளிச்சம். அப்ப அந்த விஐபி, எந்த விஐபி வராரு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்தாப்புல, ஜனாதிபதி வந்தாப்புல, எல்லாரும் வந்தாப்புல. போன சிவராத்திரிக்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்தாப்புல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த விஐபி வர்றான்? வந்து சிவராத்திரியை கொண்டாடி சிவன் அருள் பெற போறது யாரு? ஈசனோட ஒரு இரவு இல்ல, இன்னும் நிரந்தரமா ஈசனோட இரவு தான்.
நல்லது.
ஈசனோட ஒரு இரவு கிடையாது, இன்னும் நிரந்தரம் ஈசன் கூட தான் எல்லா மக்களும் இருக்க போறாங்க. ஈசனோட இரவு. ஓம் அரி ஓம்.
நன்றி ஐயா, நமச்சிவாய்.